அழகர் கோவில் 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை
இரவு எடுத்த மணி நேரம்
4:21 தென்னம்பாக்கம் ஊர் அழகர் கோவில். எவ்வளோ சிலை இருக்குது பாருங்க. எவ்வளோ சிலை பாருங்க, அப்பா ஏகப்பட்ட சிலை.
இதே மாதிரி தூக்கிட்டு நம்ம ஐநா ஊரில் 10 சிலை வச்சா என்ன? எல்லாம் ஏதோ யாரோ ஆள் நிற்கிற மாதிரியா இருக்குது. இங்கே இல்லை, இன்னும் கடைசி வரைக்கும் போட்டு போயுது.
இங்கே பாரு கார்த்தி.
இல்லை, வெறும் அட்மின் மட்டும்தான்
கடலூர் 20 கிலோமீட்டரா?
நான் போட்டு விட்றேன்.
எர்றா, நீ மட்டும் எடுத்துக்கிட்டே
இரு, அடுத்து ஏதாவது பாப்பா.
ஒரு மணி நேரம்.
அதானே.
அடுத்து ஒன்று வருது.
2.5 மணி நேரம் ஏறுற படம்.
மெமரி ஃபுல்லாக.
ஏய் ஏறுற நீ பாரு. ஏய் ஏறுறா நீ மட்டும். ஏய் ஆஃபே பண்ணக்கூடாது சந்தோஷா, ஆஃபே பண்ணக்கூடாது. வீடியோவே வெறுக்கணும் அந்த மாதிரி எடு.
ரோட்டில் தான் வந்து ஜாயின் பண்ணுவோம்.
ஏய் பாலத்து தண்ணி எல்லாத்தையும் ஏறுற. ஏய், தூக்கி அந்த பக்கம் கடாய். அந்த கம்பெனி எல்லாரையும் சுத்தி ஏறுறேன்.
சுருகாடு.
சுருகாடு கூட எடு.
ஒன்று வருது.
அதான் நல்லா இருக்கும். நல்லா வள மரத்துல நல்லா இருக்கும். நீ வச்சிருக்க ரோஸ் செடி வளர்ந்துச்சா? செத்து போச்சா?
அம்மா கட் பண்ணி விட்டா நல்லா தெரியும். மாமா கட் பண்ணி.
நீ அம்மா உள்ள போயிட்டே கிடக்குற.
கீரி புள்ள இருந்தால் நம்மளுக்கு என்ன, அடிச்சு வண்டியில் போட்டுப்பாங்க, சோறாக்கலாம்.
நைட்டு.
என்ன சொன்ன உனக்கு? என்ன
சிலை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்னு.
என்ன மசாலா?
ஐயனார், திருட்டு ஐயனார் சிலை.
தொட்டியாம்பள்ளியா?
ஆ.
எதுக்கு?
கொஞ்சம் நேரம்டா.
யார் யாரும் வச்சுட்டு போயிட்டாங்களா?
கார்த்திங்க பாரா டேய், இங்கே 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 பாரு. இந்தாண்ட வந்து வீடு கட்டுறதுக்கோசரம் இவங்க வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஏமாத்திரம் இருக்குது சிலை.
எது என்ன வேண்டிக்க நீ?
கார்லாம் வச்சுருக்கேன், ஒரு கார் வாங்கிட்டேன்.
நம்ம ஊருக்கு தெரிஞ்சு அருமையாக தொட்டியாம்பள்ளி அருமையாக தூக்கிட்டு போவாங்க.
அவன் அவன் நம்மளை பார்த்துருக்கான். நம்ம மாட்டு இப்படி ஏறி இப்படி எடுத்துட்டு போயிட்டு வண்டி இருக்கிறாங்க.
வீட்டில் போட்டால் தான் பார்ப்போம் சொல்லுவீங்களா?
1 லட்சம் சிலைக்கு மேலே இருக்கும் பொழுது. ஆ, இன்றைக்கி தான் மொத மொதல் அந்த கோயிலுக்கு வரேன்.
போயிருந்தா மறுபடியும் வந்து பார்க்க முடியுமா நமக்கு? அதான் பார்த்துட்டே போகல.
அதே மாதிரி இந்த சிலையெல்லாம் எடுத்து போட்டால் இப்போ தொட்டியாம்பள்ளி வச்சு தூக்கி வச்சுக்கணும். தாத்தா பாட்டி அது ஒரு ஃபேமிலி யார் யாரியா?
ஃபேமிலி தாத்தா பாட்டி.
ஸ்டேட்டஸ் இருக்குது. ம்.
ஒரு ஒருத்தன் ரெண்டு சிலை எடுத்துன்னு போவோம்.
ஓ ஆ.
இங்கே பாரு, இங்கே பாரு கார்த்தி.
போயிட்டு வரும்போது வந்தா கூட கேளுங்க.
பின்னாடி
எங்கடா தம்பி அண்ணா?
பசு மாடுப்பா. கிட்டத்தட்ட 500 மீட்டர் இருக்குது இந்த மாதிரி சிலை. பார்த்துங்க, எல்லாம் வேண்டுதல். 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:34 மணி அளவில் எடுக்கப்பட்டது. எவ்வளோ சிலை பாருங்கள், கிட்டத்தட்ட 500 மீட்டர் இருக்குது இந்த சிலை. அப்படியே பாரு.
இல்ல, பனானா கடை.
இங்கே பாரு, இங்கே பாரு. பாண்டிச்சேரியில் தற்போது இருக்கிறார் கார்த்திகேயன், மிஸ்டர் கார்த்திகேயன்.
போட்டா போட்டா.
இங்கே பாரு கார்த்திகேயன், இங்கே பாரு, அப்படியே இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. பாய் சொல்லு. ஏ இங்கே பாரு டேய்.
கார்த்தி எங்க பாரு, கார்த்தி கார்த்தி எங்க பாரா, கார்த்தி எங்க பாரா, இங்க பாரு கார்த்தி. ஏய் இங்க பாரு ராகவி. பாண்டிச்சேரி 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:17 மணி அளவில் எடுக்கப்பட்டது. பாண்டிச்சேரி வந்திருக்கோம் பீச். இங்கே பாரு கார்த்தி. ஹாய் பாய் பாய் சொல்லு.
டேய் ஒன்றும் தெரியல கூட ஓவரா பேசுறாரு. டேய் உட்கார அப்படியே அவனை.
ஏய் ஏய் சொல்லு சொல்லு, இங்கே பாரு இங்கே பாரு. ஏய் சொல்லு. ஏய் ஏந்திரியா, ஏஞ்சி நில்லு. இங்கே பாரு கார்த்தி, இங்கே பாருப்பா, இங்கே பாரு. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு கார்த்தி. இங்கே பாரு கார்த்தி, இங்கே பாரு கார்த்தி. எங்க பாரா டேய், பாராண்டாங்க. அப்புறம் ஏய், எடுங்க. கார்த்தி இங்கே பாருங்க. கார்த்தி, ஹே ஹே, இங்கே பாரு. மிஸ்டர் கார்த்திகேயன். இங்கே பாரு கார்த்தி.